ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று கொண்டு வருகிறது. அது சமயம் இது தஞ்சாவூரில் நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வரவேற்பு மற்றும் துவக்க உரையாற்ற தமிழ்நாடு அரசு சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ரமேஷ் அவர்கள்.
ஜாக்டோஜியோ சார்பாக தமிழகம் முழுவதும் நடைபெறக்கூடிய போராட்டத்தில் தஞ்சை மாவட்டத்தில் அரசு ஊழியர் ஆசிரியருடைய பிரதான கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை இந்த அரசானது தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெற வைத்து ஆட்சி அமைத்து 4.5 ஆண்டு காலம் ஆகியும் இன்றளவும் பழைய ஓய்வூதியத்தை அறிவிக்காமல் இழுத்தடித்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய இந்த பிரதான கோரிக்கைகளை மட்டும் இன்றைக்கு 6.25 லட்சம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இனியும் காலம் தாழ்த்தாமல் பழைய ஓய்வூதியத்தை அறிவிக்க வேண்டுமாய் ஜாக்டோஜியோ மாநில அமைப்பின் சார்பில் பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, ஒரு சமயம் விரைவில் அறிவிக்காவிட்டால் எங்களுடைய போராட்டமானது தொடர் போராட்டமாக தொடர்ந்து நடைபெறும், வெல்லும் வரை போராடுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆ. எழிலரசன், மாநில ஒருங்கிணைப்பாளர், மாநில தலைவர், தமிழக ஆசிரியர் கூட்டணி, ஜாக்டோஜியோ.